சங்கத்தமிழ் இலக்கியங்களில் ஆண், பெண் பூக்கள் மற்றும் இலைகள் இவற்றின் பெயர்கள் பருவங்கள் வயதிற்கு ஏற்ப அழைக்கப்பட்டுள்ளது. ஆம், ஆண்களின் பருவங்களாக பாலகன், விடலை, காளை, மீளி, மறவோன், திறவோன், முதுமகன் என்றும், இதேபோல் பெண்களின் பருவங்களாக பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்றும் அழைத்தனர். மேலும் பூவின் பருவங்களையும் அரும்பு அரும்பும் நிலை, மொட்டு மொக்கு விடும் நிலை, முகை முகிழ்க்கும் நிலை, மலர் பூநிலை, அலர் மலர்ந்த நிலை, வீ வாடும் நிலை, செம்மல் இறுதி நிலை என்றும், இதோடு மட்டுமில்லாமல் இலைகளுக்கும் பருவ பெயர்களாக அதன் பருவங்களுக்கு அமைந்தவாறு கொழுந்து குழந்தை பருவம், தளிர் இளமை பருவம், இலை காதற் பருவம், பழுப்பு முதுமை பருவம், சருகு இறுதி பருவம் என்று தாவரத்தையும் மானுடவியலோடு தொடர்புபடுத்தி அழைத்தனர் என்பது தமிழர்களின் மிகச்சிறந்த அறிவியல் நுணுக்கங்களையும் சங்கத்தமிழின் இலக்கிய வளங்களையும் நமக்கு எடுத்துக் காட்டுகிறது என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.